வணக்கம். 2025 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கும்பராசி கடந்த சில ஆண்டுகளாக 2.5-3 ஆண்டுகளாக கும்பராசி அன்பர்கள் என்னதான் சனி தன்னுடைய ராசியில் நின்று கோச்சார பலனை நடத்தினாலும் தனது ராசி அன்பர்களுக்கும் சிற்சில பிரச்சனைகளையும் தடங்கல்களையும் மன உளைச்சல்களையும் கொடுத்திருப்பார். குறிப்பாக கும்பராசி அவிட்டம், சதயம், பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இருப்பார்கள். இதில் அவிட்டம், சதயம், பூரட்டாதி மூன்றாம் பாதம் வரை உள்ளவர்கள் இந்த ஜென்ம சனியை கடந்திருப்பார்கள். அவிட்ட நட்சத்திரத்தினர் மிக அதிகமான கஷ்ட நஷ்டங்களை பெற்றிருக்க வாய்ப்பு உண்டு. மன உளைச்சலாகி இருக்க வாய்ப்பு உண்டு. அதற்கு அடுத்த நிலையில் சதய நட்சத்திரமும் அதற்கு அடுத்த நிலையில் பூரட்டாதி நட்சத்திரமும் இருக்கும். தற்பொழுது பூரட்டாதி நட்சத்திரம் உள்ளவர்கள் மிகவும் அவஸ்தைக்குள்ளாகி இருக்க வாய்ப்பிருக்கிறது. பொருளாதாரத்தில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, இவைகளையெல்லாம் சந்தித்து கொண்டிருப்பார்கள். மார்ச் மாதம் சனிப்பெயர்ச்சி நடைபெறும் காலத்தில் உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் சரியான அளவிற்கு நிவர்த்திக்கு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. சனி பகவான் உங்களுடைய இரண்டாம் இடத்திற்கு செல்லுகிறார். அதே நேரத்தில் மே மாத அளவில் குரு பகவான் உங்களுடைய லாபஸ்தானத்தையும் ராசியையும் பார்வையிடுவார். அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அனைத்து துறைகளிலும் அனைத்து நிலைகளிலும் சிறு சிறு முன்னேற்றங்களும் மாறுதல்களும் ஏற்பட துவங்கிவிடும். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம், குழந்தை இல்லாத பிள்ளைகளுக்கு குழந்தை, மனைவி மூலம் பொருள் வரவு, மனைவி குடும்பத்தார் மூலம் பொருள் வரவு, உங்களுடைய புகழ், அந்தஸ்து, கௌரவம் முன்னேற்றம் அடையக்கூடிய நிலை, இவைகளையெல்லாம் தரக்கூடிய சூழ்நிலையில் இருக்கும். வெளியூர் பயணம் மேற்கொண்டு தடைபட்டிருந்தவர்களுக்கு வெளியூர் பயணம் தங்கு தடையின்றி சென்று வருவதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். வெளியூரில் பணியோ அல்லது வெளியூரில் இருப்பவர்களுக்கு பணியில் முன்னேற்றமோ கிடைக்காமல் இருந்தவர்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. இப்படிப்பட்ட நல்ல பலன்களை 2025 கும்பராசி அன்பர்கள் அனுபவிப்பீர்கள். உங்கள் ராசியிலிருந்த சனி இரண்டாம் இடத்திற்கு சென்றதும் ராகு பகவான் ராசியில் வந்து அமருவார். அவரை கோச்சார குரு மிதுன ராசிக்கு வரும்போது பார்வையிடக்கூடிய காலம் உங்களுக்கு நீங்கள் நினைத்ததையெல்லாம் நிறைவேற்றக்கூடிய காலமாக இருக்கும். தனாதிபதியாகிய குரு பகவான் லாபஸ்தானமாகிய தன்னுடைய மற்றொரு வீட்டை பார்ப்பது சிறப்பான பலன்களை தரும். மூத்த சகோதரத்தால் லாபம், தொழில் மூலம் லாபம், தொழில் அபிவிருத்தி, தொழிலில் வராத கடன்கள் வந்து சேருதல் போன்றவைகளெல்லாம் உங்களுக்கு நடைபெறும். தந்தையால் ஆதாயம், தந்தை வழி சொத்துக்கள் பிரிக்காமல் இருந்தவர்கள் அல்லது பிரச்சனையில் இருந்தவர்கள் சுமூகமான நிலையில் அனைத்தையும் பிரித்து கொள்ளக்கூடிய நிலைமை, தந்தையார் மூலம் வரக்கூடிய வரவுகள் இவைகளையெல்லாம் உங்களுக்கு இந்த 2025 தர காத்திருக்கிறது. ஆக பொருள் வரவுகள், மனதில் இருக்கக்கூடிய இடர்பாடுகள் இவைகள் அனைத்தும் நீங்கினாலும் ஏழாம் இடத்தில் கேது பகவான் சஞ்சாரம் செய்வது கணவன் மனைவியிடையே சிறு சிறு பிரச்சனைகளை உண்டாக்க வாய்ப்பு இருக்கிறது. எனவே உங்கள் வாழ்க்கை துணை விஷயத்தில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வயதுக்கு ஏற்றாற்போல் விட்டு கொடுத்து செல்லுவது அவசியமாகிறது. உடல் நலம் மேம்படும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், நல்ல முன்னேற்றம் தர 2025 காத்திருக்கிறது. தினமும் காலையில் எழுந்து காலைக்கலன் கடன்களை முடித்து சூரிய பகவானை வணங்குங்கள், சனீஸ்வரரை வணங்குங்கள், ஆஞ்சநேயரை வணங்குங்கள், விநாயகப் பெருமானை பூஜை செய்யுங்கள். உங்களுக்கு சகல நன்மையும் தர 2025 காத்திருக்கிறது. வரக்கூடிய வருமானங்களிலிருந்து அதிக செலவுகளை செய்துவிடாமல் சற்று அவைகளை சேமித்து வைத்தால் எதிர்காலத்திற்கு உதவும் என்ற நிலையில் அதையும் செய்யுங்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.